Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, உயில். உயில் அப்படின்றது வந்து இங்கிலீஷில் will, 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 will அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழில் அதுக்கு அர்த்தம் என்னன்னா விருப்புறுதி. ஒருத்தர் வந்து தனக்கு பின்னால் தன்னுடைய சொத்துக்கள் என்ன ஆகணும் அப்படின்னு செய்து வைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. அது வந்து அசையும் சொத்து, அசையா சொத்து, நகைகள், பேங்கில் இருக்கிற பணம், இன்சூரன்ஸு, அவருடைய பணிக்கால பலன்கள், ஓய்வூதியம், சொத்துக்கள், வீடு, நிலம், தோட்டம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், கார், இந்த மாதிரி நகைகள் எல்லாம் அதை எந்த வகையில் யார் யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு செஞ்சு வைக்கிற ஒரு ஏற்பாடு. அதான் வந்து உயில்னு சொல்கிறோம். அந்த உயில் வந்து எழுத்து மூலமாகவும் இருக்கலாம், எழுதாமல் வாய்மொழியாக கூட அந்த உயில் இருக்கலாம். எந்த சூழ்நிலையில் வாய்மொழியான்றதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல எழுத்து மூலமாக. எழுத்து மூலமாக இருக்கிற உயில் வந்து கையால் எழுதப்பட்டிருக்கலாம், டைப் அடிக்கப்பட்டிருக்கலாம், கம்ப்யூட்டரில் அடித்து பிரிண்ட் எடுக்கப்பட்டிருக்கலாம். அது மாதிரி அது பதிவு செய்யணுமா அப்படின்னா பதிவு செய்யப்பட்டும் இருக்கலாம், பதிவு செய்யப்படாமலும் இருக்கலாம். பதிவு செஞ்சால் அது வந்து நாளைக்கு நிறைவேற்றுவதற்கு நமது ஆயுட்காலத்திற்கு பின்னாடி அது ரொம்ப சுலபமாக, ஈஸி, நம்ம நோக்கம் போய் சென்றடைகிறது. நம்ம என்ன செய்ய நினைச்சோமோ அது கரெக்டாக நடக்கும். பதிவு செய்யாமல் இருந்தால் மற்ற வாரிசுகள் அல்லது வேற பங்காளிகள், வேற அந்த இடத்துக்கு உரிமை கோரும் யாராவது வந்தாங்கன்னா, இது வந்து அவரோட கையெழுத்தே இல்லை, இவர் எழுதவே இல்லை, அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் அது நாளைக்கு டிஸ்பியூட்டில் இருக்கும். ஆனால் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணால் என்ன வேல்யூ அதே வேல்யூ தான் ரிஜிஸ்டர் பண்ணாட்டியும். ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணாட்டி போனால் நாளைக்கு நிரூபிக்கிறது கஷ்டமாயிடும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டா நிரூபிக்கிறது ஈஸி. நம்ம நோக்கப்படி யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சென்றடைவது மிகவும் சுலபம், நல்ல வழியில் போய் சேரும். இப்போ யார் எழுதலாம் அப்படின்னு சொன்னால், நல்ல மனநிலையில் உள்ள 18 வயதிற்கு மேற்பட்ட, அதாவது ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு தகுதி உள்ளவங்கன்னா 18 வயசு மேஜர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வயசு 18 வயசுக்கு மேலே உள்ள யார் வேணாலும் உயில் எழுதலாம். அதே மாதிரி உயில் எழுதும்போது நல்ல மனநிலையில் இருக்கணும், யாரோட வற்புறுத்தலும் இன்றி சுய சிந்தனையுடன், without any influence, undue influence, coercion, nobody has threaten, மிரட்டல், இந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். அவர் சுய சிந்தனையுடன் எழுதுறதா இருக்கணும். அந்த உயிலில் வந்துட்டு 2 பேர் கையெழுத்து போடணும். அது மாதிரி உயில் எழுதுறவரும் உயில் எழுதிட்டு கையெழுத்து போடணும். கையெழுத்து போட தெரியாதவராக இருந்தால் கைரேகை வைக்கணும். கையெழுத்து போட தெரிஞ்சாலும் கைரேகை வைக்கிறது நல்லது. சாட்சிகளும் அவங்க பேர், ஊர், அப்பா பேர், வயசு, அட்ரஸ் எல்லாத்தையும் தெளிவாக போட்டால் நல்லது. அது வழக்கறிஞர் வச்சு தான் எழுதணும்னு ஒன்றும் கிடையாது, அவங்களே தெளிவாக எழுதலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வழக்கறிஞர் வச்சுக்கலாம். அது போக அந்த உயிலில் நிறைவேற்றாளர், எக்ஸிக்யூட்டர் அப்படின்னு ஒன்று, அது வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம தேவைன்னா வச்சுக்கலாம். இப்போ எம்ஜிஆர்லாம் வந்து உயில் எழுதும்போது அவரோட வக்கீலை வந்து எக்ஸிக்யூட்டராக போட்டு உயில் எழுதி வச்சார். அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு காது கேளாத ஒரு பள்ளி அதெல்லாம் வைக்கணும்னு சொல்லி உயில் எழுதி வச்சார் எம்ஜிஆர். ஆனால் இதில் வந்து எக்ஸிக்யூட்டர்னு கண்டிப்பாக வேணுன்றது அவசியம் இல்லை, தேவைன்னா நீங்கள் வச்சுக்கலாம் எக்ஸிக்யூட்டரு. அது மாதிரி வந்து இப்போ வாய்மொழியான உயில் அப்படின்னு சொன்னால் அது எப்போ வரும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஒரு வயசானவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க அவங்க தான் உயில் எழுதணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. சாதாரணமாக யார் வேணாலும் உயில் எழுதலாம், உயில் எழுதி பதிவு பண்ணலாம். உயிலை பதிவு பண்ணாம விட்டா அந்த உயில் மிஸ் ஆயிருச்சுன்னா அப்படி ஒரு உயில் இருந்ததுன்னு நிரூபிக்க முடியாமல் போயிடும். அப்போ வாய்மொழியா செய்யணும்னா ஒரு கடைசி நேரம், ஒரு அவசரம், அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு போயிட்டு இருக்காரு ஒருத்தர், விபத்துல சிக்கிட்டாரு, அப்போ அவருக்கு பேப்பர் பேனா எடுத்து எழுத முடியாது, செய்ய முடியாது. அப்போ அவர் கடைசியாக வந்துட்டு பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட சொல்லிட்டு இறந்தாரு அப்படின்றத நிரூபிக்க, ஒரு ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர் முன்னாடி இறக்குறாரு, அவங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அப்போ அங்கே வந்து இப்படி ஒருத்தர் சொன்னாரு அப்படின்னு நிரூபித்தால் அது வந்து வாய்மொழியான உயிலும் செல்லும். இதுல ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, ஒரு மிலிட்ரி இருக்குது, மிலிட்ரியில் வந்து ஒரு பார்டரில் சண்டை நடக்குது, India Pakistan war, India China war, இந்த மாதிரி சண்டை நடக்குது. அல்ல வேற எங்கேயோ ஒரு பிரச்சனை, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல பிரச்சனை இப்படிலாம் இருக்குது. அவர் வந்து ஒரு சண்டையில இப்போ இறக்க போறாரு, குண்டடி பட்டுருச்சு, ஃபயர் பண்ணிட்டாங்க, பாம்பு பிளாஸ்ட் ஆயிருச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் பேப்பர் பேனா எடுத்து எழுதிட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல நான் இப்போ இறக்க போறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது எனக்கு பின்னாடி வந்து என்னோட வாரிசுகளுக்கு இந்த மாதிரி போய் சேரணும், பக்கத்தில் இருக்கிற யாருக்கிட்ட வேணாலும் அவர் சொல்லிட்டு இறக்கலாம். அப்போ பக்கத்தில் உள்ளவர் வந்து இது மாதிரி அவர் சொல்லிட்டு இறந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த நம்பகத்தன்மையெல்லாம் நிரூபிச்சு பண்ணணும். அதான் வந்து ப்ரொசீஜரு. அது போக என்னன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் உயில் எழுதுனா அது வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் ஃபோர்ஸுக்கு வந்துடும், நடைமுறைக்கு வரும். ஆனால் சென்னையில் மட்டும் அதை வந்து ப்ரொபேட் தி வில், அந்த வில்லை வந்து நிறைவேற்றணும். நீதிமன்றத்தில் கொடுத்து அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் அதில் அடுத்த தரப்பினர் அந்த சொத்து யாருக்கெல்லாம் போய் சேர்றதுக்கு பெனிஃபிஷியரி, அதாவது வந்து வாரிசுகள் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் போயிட்டு அவங்கெல்லாம் வந்து இது வந்து அவர் கையெழுத்து தான், அவர் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து கோர்ட்டு ஒரு ஆர்டர் கொடுத்துரும், அதை வச்சு எல்லாம் பண்ணிக்கலாம். அவங்க வந்து யாராவது பங்காளிகள், மனைவி, குழந்தைகள், இப்போ ஒருத்தருக்கு வந்து 2 குழந்தை, 3 குழந்தை, ஒரு மனைவி இப்படிலாம் இருக்காங்க. அது ஒருத்தருக்கு மட்டும் எழுதி வச்சிட்டாரு, 2 பேருக்கு மட்டும் எழுதி வச்சிட்டாரு, அப்போ மீதி ஆட்கள் ஆட்சேபனை செய்யலாம். இப்போ அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் போகும். ஆனால் ப்ரொபேட் கொடுத்துருவாங்க கண்டிப்பாக வந்து அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, அவரோட இதுனா ப்ரொபேட் கொடுத்துருவாங்க. அப்போ எங்க என்ன பிரச்சனை வரும்னா, அவரோட சொந்த சொத்து, தன்னோட சுய சம்பாத்திய சொத்து தான் அவர் உயிரெல்லாம் எழுத முடியும். பூர்வீக சொத்து அதெல்லாம் இருக்குதுன்னா அதுல எல்லா பங்காளிகளுக்கும் உரிமை வரும், அவரோட எல்லா வாரிசுகளுக்கும் உரிமை வரும். அவர் குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லும்போது அங்க பிரச்சனை வரதான் செய்யும்.
அந்த விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக செயல்படணும். அப்போ வந்து ஒரு சட்ட ஆலோசகர்கிட்ட எப்படி பண்ணலான்ற ஆலோசனை வாங்கி செய்யணும். அது மாதிரி வந்து உயில் வந்து யாருக்கு கொடுக்கணும்னா யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் கோயிலுக்கு கொடுக்கலாம், அரசாங்கத்துக்கு கொடுக்கலாம், மடத்துக்கு கொடுக்கலாம், ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கலாம், சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், வேலைக்காரனுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் உயில் கொடுக்கலாம். அவரோட விருப்புரிமைப்படி. இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் உயிலில் கிடையாது. ஆனால் உயில் எப்போ நடைமுறைக்கு வரும், எப்போ ஃபோர்ஸுக்கு வரும்னா after the death of the அந்த கன்சர்ன் பெர்சன், உயிலை எழுதியவர் இறப்புக்கு பின் தான் வந்து அது நடைமுறைக்கு வரும். ஒரு சொத்து இருக்குது, அவருக்கு வந்து ரெண்டு பையங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அவர் வந்து ஒரு பையனுக்கு மட்டும் அவரோட சொத்தை சொந்த சொத்தாக இருந்தாலும் எனது ஆயுட்காலத்திற்கு பிறகு இது நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு எழுதுறாரு. ஆனால் அவர் எழுதி பதிஞ்ச உடனே வந்து ரெண்டு வாரிசுகளை வந்து எந்த வாரிசு கொடுத்தாங்களோ அவங்க வந்து எனக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு உடனே கிளைம் பண்ண முடியுமானா அவர் உயிரோடு இருக்கும் வரை இவங்க கிளைம் பண்ண முடியாது. அதுதான் வந்து அதில் உள்ள ப்ரொசீஜர். அப்போ என்னன்னா அவரோட ஆயுட்காலத்திற்கு பின்பு after the death of the concern person அப்பதான் வந்து அந்த உயில் நடைமுறைக்கு வரும். அது மாதிரி வந்துட்டு அந்த உயில் வந்து அவர் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். ஏற்கனவே எழுதுனதை மாற்றலாம், அதில் திருத்தங்கள் கொண்டு வரலாம், சில இதை நீக்கலாம், சில இதை சேர்க்கலாம், அல்லது மொத்தமாகவே அந்த உயிலை ரத்து பண்ணிட்டு புதுசாக ஒரு உயில் பண்ணலாம். ஆனால் கடைசியாக எந்த உயில் பண்ணாரோ அதுதான் வந்து செல்லும். இப்போ சொத்துக்களை பரிமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒருத்தர் ஒருத்தருக்கு வித்துட்டாரு, எழுதி கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னொருத்தர் கொடுத்தா அது செல்லாது, ரெண்டாவது பண்றவருக்கு. அதுல வந்து மீதி டிரான்சாக்ஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ், அதெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு செல்லும். ஆனால் உயிலில் மட்டும் அவர் ஃபர்ஸ்ட் இருந்து எத்தனை வாட்டி எழுதினாலும் கடைசியாக என்ன எழுதினாரோ அதுதான் செல்லும். கடைசி உயில் தான் வந்து வேலிடு. அதாவது ஒருத்தர் ரொம்ப முடியாத நிலைமையில் இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அது கடைசி நாள், கடைசி காலகட்டம், இனிமேல் அவரால் ஒன்றும் முடியாது. ஆனால் அவருக்கு எழுத படிக்க தெரியும், கையெழுத்து போட தெரியும். ஆனால் இப்போ வந்துட்டு அவர் முடியலை அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. அப்போ அந்த டாக்டர் முன்னிலையில் ரெண்டு சாட்சி முன்னிலையில் அவர் வந்து சொல்கிறத யாரோ எழுதியோ டைப் அடிச்சோ ஏதோ பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் டாக்டர் வந்து இவர் கையெழுத்து போட முடியாத நிலைமையில் இருந்தார், அதனால கைரேகை வச்சாங்க அப்படின்லாம் ப்ரூவ் பண்ணால் அதெல்லாம் பண்ணி நம்ம வந்து அந்த உயில் செல்லும். அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து இது ஸ்டாம்ப் பேப்பர்லாம் இருக்கணுமா அப்படின்னா அதுக்கு ஸ்டாம்ப் பேப்பர்லாம் தேவையில்லை. சாதாரண ஒரு வெள்ளை பேப்பர்லோட இருக்கலாம். ஒரு துண்டு சீட்டில் கூட கடைசி நேரம் உடனே எழுத வேண்டியிருக்குது, எதுவும் கிடைக்கல, அப்போ ஒரு துண்டு சீட்டில் கூட எழுதலாம். இது வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர்லாம் இருக்கணும், அது மாதிரி பச்சை பேப்பரில் காங்கிரீட் பேப்பரில் இருக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து இதுக்கு எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கிடையாது. அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவரோட விருப்பம் அதுதான் புரியிற அளவுக்கு அது சரியானது தான், அவரோட கையெழுத்து தான், அவர் தான் எழுதினாரு அப்படின்னு நம்பும்படியாக இருக்க வேண்டும். அது இருந்தால் அது போதுமானது. ஒருத்தர் வந்து அவரோட சொத்துக்களை பொறுத்து அவர் இந்த உயில் எழுதி வச்சிட்டாருன்னா அதுபடி தான் அந்த சொத்துக்களை வந்து நம்ம பிரிக்க முடியும். ஆனால் ஒருத்தர் உயில் எதுவும் எழுதி வைக்காம இறந்துடுறாரு, அதாவது எந்த வித ஏற்பாடும் செய்து வைக்காமல் இறந்துட்டாரு அப்படின்னா டைடு இன்டெஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இறந்து போயிட்டா அவரோட சொத்துக்கு அந்த டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் வாங்கி அந்த வாரிசுகளுக்கு அனைவருக்கும் அந்த சட்டப்படியான வழியில பிரிஞ்சு போகும். அது மாதிரி முஸ்லீம்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சொத்துக்களை எழுத முடியும். கிறிஸ்டினும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சொத்துக்களை வந்து உயில் எழுத முடியும். ஆனால் இந்துக்கள் வந்து அவரோட மொத்த சொத்தையும் அவர் வந்து உயில் எழுதலாம். அது மாதிரி தான் ப்ரொசீஜர் இருக்குது. அந்த உயிலை வந்து எழுதுறவருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா டெஸ்டேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பலன்கள் யாருக்கு போய் சேருதோ அவருக்கு பேர் வந்து லெகட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யாருக்காக எழுதி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு. அது மாதிரி வந்து உயில் ஒருத்தருக்கு தான் எழுதி வைக்கணுமானா ஒருத்தருக்கு எழுதலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு எழுதலாம், பல நபர்களுக்கு எழுதலாம். அது மாதிரி ஒரு கல்லூரி, இன்ஸ்டிடியூஷன், ஸ்கூலு, இப்படி எதுக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம் நம்ம. அது மாதிரி சுய சம்பாத்திய சொத்து அதை தான் எழுதி வைக்க முடியும். ஆனாலும் ஆன்செஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம், பரம்பரை சொத்து. அதில் வந்து அவரோட பங்கு என்னவோ அதை பொறுத்தும் அந்த உயில் ஏற்பாடு பண்ணி வைக்கலாம். அப்புறம் எக்ஸிக்யூட்டர் அவர் யாராக இருக்குன்னா அவர் ஒரு வக்கீலாக இருக்கலாம், அந்த எழுதுறவரோட நண்பராக இருக்கலாம், அவங்க குடும்பத்துக்கு சொந்தக்காரராக இருக்கலாம், அது யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் எக்ஸிக்யூட்டர் வந்து இதில் உயிலில் என்ன சொல்லியிருக்குதோ அதை செயல்படுத்துறதுக்கு மட்டும்தான். அதை எப்படி செய்யணும்னு இவர் எழுதியிருப்பார். இந்த வகையில் என்னென்ன போய் சேரணும், இந்த வகையில் பயன்படணும், இந்த பயன்கள் இப்படி போகணும்னு எல்லாம் சொல்றாரு. அதை செய்யறதுக்கு மட்டும்தான். எக்ஸிக்யூட்டருக்கு அதில் எந்த உரிமையும் இருக்காது. முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் இறப்புக்கு பின் after the death of the person அதான் வந்து அந்த உயில் வந்து நடைமுறைக்கு வரும். அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், சென்னை மாநகரத்தில் ப்ரொபேஷன் ஆஃப் will பண்ணணுன்ட்டு ப்ரொபேஷனுக்கு வந்து கோர்ட்டில் கொடுத்தா அதில் அந்த இறந்தவரோட டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சர்டிஃபிகேட்டு, அவர் சொத்து இருக்கிற டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதில் யார் யாரெல்லாம் தொடர்புடைய நபர்களுக்கோ அவங்களுக்கெல்லாம் சம்மன் போகும் கோர்ட்ல இருந்து. அவங்கெல்லாம் வந்துட்டு இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்துட்டு அந்த ப்ரொபேஷன் லெட்டர் அதை கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போய் நம்ம சம்மந்தப்பட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், பதிவுத்துறை, சார் பதிவாளர் அலுவலகம், தாசில்தார் ஆஃபீஸில் நேம் ட்ரான்ஸ்ஃபர், patta ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொண்டு போயிட்டு அதில் யாராவது டிஸ்பியூட் பண்ணிட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அதை எதிர்த்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து ஒரு சிவில் சூட்டாக மாறிடும். சிவில் சூட்டாக மாறி வழக்கமாக சிவில் சூட் எந்த கோர்ட்டில் நடக்குமோ அந்த கோர்ட்டுக்கு அனுப்பி அந்த உரிமைகள் வழக்குகள் சூட்டு நடக்கும், கேஸ் நடக்கும். அதுக்கப்புறம் அதில் வர்ற தீர்ப்பை பொறுத்தது. மேலும் நம்ம இது மாதிரி தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். அதுவரை நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.